வணக்கம் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அக்டோபர் அன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் நாலு ட்வீட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கா அப்படி அது என்ன நாலு ட்வீட்ஸு ஒன்று வந்து அது வந்து காங்கிரஸ் தலைவருடைய ஒரு குற்றச்சாட்டுக்கு பதிலடி இன்னும் ரெண்டு மூணு ட்வீட்டில் வந்து ரெண்டு ஒரு கல்யாண நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணியிருக்காரு இன்னொரு ட்வீட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ட்வீட்டில் உள்ள அப்டேட்ஸ் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நான் உங்க மனித கோப்பி இது உங்க பாசிட்டிவ் ஆடிக்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது அண்ணாமலை டுடேன்னு சொல்லிட்டு டெய்லி காலையில் ஆறு மணிக்கு நாள் நம்ம அண்ணாமலை அண்ணனோட அப்டேட்ஸ் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு இடத்துல பார்க்குறோம் ஸோ முதல் ட்வீட் நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸோடைய அகில பாரத தலைவர் அவருடைய குற்றச்சாட்டு ஒன்று வந்துருக்குது அந்த குற்றச்சாட்டு என்னன்றதை சொல்லிடுறேன் அதுக்கப்புறமா அண்ணாமலைன்னா அவர்கள் வந்து அதுக்கு என்ன ஒரு ரிபர்ட்டல் கொடுத்துருந்தாருங்கிறத பற்றி பார்ப்போம் ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டு தி ரியல் பெனிஃபிஷரியீஸ் ஆஃப் டைரெக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஆர் நாட் தி காமன் மேன் காமன் பீப்புள் ஆஃப் இந்தியா பட் ராதர் மிஸ்டர் மோடிஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் Does a common salaried middle class person who saves every penny to pay the LIC premium even know that Mr. Modi is using his hard, hard earned money, hard earned savings to bail out Adani? Isn't this a breach of trust? Isn't this looting? Will the Modi government provide any answer regarding the money invested by LIC in Adani's companies with a plan to invest 33,000 crore in May 2025? Even earlier in 2023, despite a drop of more than 32% in Adani shares, why was அதானி and ஒய் 525 crore invested in ஒய் FPO? ஃபைவ் filling the இன் அதானி his close ஃபில்லிங் த பாக்கெட்ஸ் Mr க்ளோஸ் ஃப்ரெண்ட் the hard மிஸ்டர் மோடி of த crore அண்ட் மணி ஆஃப் தேர்ட்டி க்ரோர் எல்ஐசி பாலிசி ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாஷிங்டன் போஸ்ட் வெள்ளக்காரனுடைய ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் இந்தியாஸ் த்ரீ பாயிண்ட் நைன் பில்லியன் தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் க்ரோர் பிளான் டு ஹெல்ப் மோடிஸ் மொகல் ஆலி ஆஃப்டர் யூஎஸ் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிகிள் ஷேர் பண்ணியிருக்காரு இதுக்கு தான் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ரிபர்ட்டல் கொடுத்துருக்குறாங்க அந்த ரிபர்ட்டல் என்னன்னு கேட்டிங்கன்னா இட் இஸ் நோ சர்ப்ரைஸ் தட் ஆஃப்டர் எஃபர்ட்ஸ் டு வீக்கன் தி இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் த்ரூ எ டார்கெட் ப்ரொபகண்டா அகேன்ஸ்ட் தி அதான க்ரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஃபெயில்டு டு ஈல்டு த டிசையட் ரிசல்ட்ஸ் த டீப் ஸ்டேட் இஸ் நௌ ஆஃப்டர் த லார்ஜஸ்ட் இன்வெஸ்டர் இன் ப்ளூ சிக் கம்பெனிஸ் இன் த இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் எல்ஐசி அண்ட் நோ வண்டர் த புரொபகாண்டா மிஷினரி ஆஃப் தி டீப் ஸ்டேட் த காங்கிரஸ் பார்ட்டி இஸ் க்ளோயிங் இட்ஸ் ஹான் ஹெட் On hard. LIC has already clarified that the Department of Financial Services is not involved in its investment decisions, which are made solely based on market merit, risk assessment, investor safety, and returns. LIC made a profit of Rs 48,151 crores in the year 2024 25, which is 18% higher than the previous financial year. Apart from investing in government securities and bonds, LIC has a long history of investing in private equity. LIC's total equity holdings in 2013 14 were டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் நைன்டி டூ க்ரோர்ஸ் அண்ட் இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இட் ஹெட் க்ரோன் டு தேர்ட்டீன் லேக் ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் எல்ஐசிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த டாடா குரூப்ஸ் ஒன் பாயிண்ட் த்ரீ லேக் ரோர் ஒன் பாயிண்ட் த்ரீ லாக் க்ரோர் இன் ரிலையன் எயிட்டி டூ தௌண்ட் எயிட் ஹண்ட்ரண்ட் க்ரோஇின் ஐடிசியர் லிட்டில் அப் ஒன் பிண்ட் ஃபோர் லேக் க்ரோ இன் ஹெச்டிஎஃப் சிஎஸ்பிஐ புட் டுகெதர் எல்ஐசி இஸ் equity ஹோல்டிங் in Adani அவர் ஒன்லி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் total ஆஃப் இட்ஸ் டோட்டல் is the truth, why த the Congress party bent காங்கிரஸ் பார்ட்டி பெண்ட் ஆன் stock market? The ஸ்டாக் மார்க்கெட் turned பார்ட்டி த into a பாலிசி for their brokers ஃபார் middlemen ப்ரோக்கர்ஸ் அண்ட் LIC I கொஸ்டின் party lecturing காங்கிரஸ் பார்ட்டி integrity is ஃபினான்ஷியல் pickpocket இஸ் லைக் பிக் பாக்கெட் டீச்சிங் இதான் வந்து ட்வீட்டு என்ன பண்ணுறேன்னு சொன்னால் இதுக்கு நான் ஒரு தமிழ் விளக்கம் கொடுத்துட்றேன் ஸோ தட் தமிழில் கேட்கணும்னு நினச்சவங்களுக்காக ஸோ மல்லிகான் கார்கே என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் எல்ஐசியில் முப்பது கோடி பாலிசி ஹோல்டர்ஸுக்காக இப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா பொதுமக்கள் வந்து பாலிசிக்காக ப்ரீமியம் கெட்டுறோம் அந்த பணத்தை எடுத்து எல்ஐசி என்ன பண்ணுறாங்கன்னா அதானியோட நிறுவனத்தில் போய் முதலீடு பண்ணுறாங்க அதானி வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷமே வந்து நஷ்டத்தில் வந்துச்சு அதாவது அதோடைய ஸ்டாக் வேல்யூலாம் இறங்கிச்சின்னு தெரிஞ்சும் எஸ்பிஐயும் எல்ஐசியும் சேர்ந்து பொதுமக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்துன அந்த பாலிசி ப்ரீமியம் கொண்டு போய் அவங்கிட்ட கொடுத்து அதானியை காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் அந்த பணத்தை செலவழிக்குது ஸோ மோடி என்ன பண்ணுறாருன்னா அவரோட நண்பனை வந்து காப்பாற்றுறதுக்காக பொதுமக்கள் பணத்தை எடுத்து அதானிக்கிட்ட தான் குற்றச்சாட்டு இது எதன் அடிப்படையில் சொன்னால் வாஷிங்டன் போஸ்ட்டோட அடிப்படையில் வாஷிங்டன் போஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் எப்போ வந்து அமெரிக்கா அதானி மேலே குற்றச்சாட்டு வச்சதோ அதுக்கப்புறமா மோடி அவர்கள் வந்து இந்த பணத்தை அவருடைய நண்பனான அதானிக்கு முதலீடு பண்ணியிருக்காருன்றதான் வாஷிங்டன் போஸ்ட்டோடைய ஆர்டிக்கல் இதுதான் தமிழ் விளக்கம் வண்டி குற்றச்சாட்டு இப்போது நரந்த அண்ணாமலை நான் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் முதல்ல இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது அந்த இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படியாவது வைக்கணும்னு சொல்லி வெளிநாட்டு சதி அவ்வளோ வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க எப்படி வேலை பண்ணாங்கன்னு சொன்னால் அதானி நிறுவனத்து மேலே குற்றச்சாட்டுகள் வச்சு இப்போது ஹீடன்பெர்குன்னு ஒரு பெரிய ஒரு பத்திரிக்கை பெரிய பத்திரிகை சொல்லக்கூடாது இந்த மாதிரி வேலைகள் பண்ணுற ஒரு பத்திரிக்கை அதுதான் வந்து என்ன பண்ணுச்சுன்னா முதல் முதல் அதானி அவர்கள் மேலே நிறுவனத்து மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க அதனால் ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் பிரைஸஸ்லாம் உழுந்துச்சு அதானி ஷேர் மட்டும் கிடையாது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டே கொஞ்சம் பின்னாடி சந்திச்சுது நான் அதோட அதோடு சேர்த்து அவர் சொன்னதோடு சேர்த்து நான் கொஞ்சம் விளக்கத்தை சேர்த்து சொல்லிடுறேன் அவர் இந்த பற்றி பற்றிலாம் சொல்கிறேன் அப்படி பண்ணாங்க இப்போ வந்து அந்த ஹிடன்பர்க்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த நிறுவனத்தையே மூடிட்டாங்க ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் டீப் ஸ்டேட் டீப் ஸ்டேட்னா அமெரிக்காவோடைய மூளையா வேலை செய்யக்கூடிய அதாவது அரசாங்கம் கூட அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தீய சக்தின்னு வச்சுக்கோங்களேன் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட்டை உள்ளதுக்கு முயற்சி பண்ணாங்க அது முயற்சி பண்ணுறது சாத்தியமாகலை அதனால் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்ஐசி மேலேயே பழி போடுற அளவுக்கு கிளம்பிட்டாங்க அது எதை வச்சு பண்ணுறாங்கன்னா அவங்களோட கைக்கூலியான காங்கிரஸை வச்சு அந்த டீப் ஸ்டேட் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்குது நீங்கள் ஏன் இப்படி இறங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அந்த பதில் கேள்வி கேட்டுட்டு எல்ஐசியை வந்து ஏற்கனவே இது கிளாரிஃபை பண்ணிட்டாங்க அதாவது இந்த முதலீடுகள்லாம் வந்து மார்க்கெட்டோடைய ரிஸ்க்கு மார்க்கெட்டோட அசஸ்மெண்ட்டு என்ன வருமானம் வரும்ங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் வந்து எல்ஐசியில் உள்ள அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அதுவும் எல்ஐசி பண்ணுறது கிடையாது அதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் டிவிஷன் இருக்குது அவங்களாம் அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து எல்ஐசி கிளாரிஃபை பண்ணிட்டாங்க இன்னொன்று என்னன்னு சொன்னால் எல்ஐசி முதலீடு பண்ணுறதுங்கிறது வழக்கம் இப்போ நீங்கள் திடீர்னு தான் தூங்கி அமைச்ச மாதிரி இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியிலேருந்தே எல்ஐசி என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா முதலீடு பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போ ஒரு வருஷத்தை எடுத்து அந்த சொன்னா அந்த வருஷத்தில் மட்டும் எல்ஐசியோட லாபம் நாற்பத்தி கோடி லாபம் இருக்குது அப்போ அந்த லாபத்தை என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸஸ் சம்பாதிச்ச பணம் அதே மக்களோட லாபம் தான் அந்த லாபத்தை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் செக்யூரிட்டீஸு கவர்மெண்ட் பாண்ட்ஸில் முதலீடு பண்ணி அதுலேருந்து ஒரு வட்டி வருமானம் வரும் அதுபோக ப்ரைவேட் ஈக்குவிட்டியில் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி டாட்டாவில் ரிலையன்ஸில் ஹெச்டிஎஃப்சியில் எஸ்பிஐயில் எல்லாத்துலேயும் போடுறாங்க அது கூட சேர்த்து அதானிலையும் அந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் இது வந்து டோட்டல் எல்ஐசியோட டோட்டல் முதலீடு நாலு சதவீதம் அதானியோட முதனி மேலே பண்ணியிருக்க முதலீடு இது தெரியாமல் இவங்க அப்படி பேசிகிட்டு இருக்காங்க இவங்க வந்து வெள்ளக்காரன் கூட சேர்ந்து நம்ம நாட்டோட ஸ்டாக் மார்க்கெட்டை இறக்கிறதுக்கான கைக்கூலியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறார் சொல்லிட்டு கடைசியில் ஒரு அடி அடிச்சார் பாருங்கள் பாருங்க காங்கிரஸ் வந்து எங்ககிட்ட இந்த புத்திமதி சொல்கிறது எப்படின்னு சொன்னால் ஒரு பிக் பாக்கெட் அடிக்கிற திருட்டு பையை வந்து உங்கள் பர்ச பத்திராவை பார்த்துக்கோங்கன்னு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிச்சுருக்கிறாரு ஸோ எல்லா என்ன சொல்கிறது எல்லா புள்ளி விவரங்கள்லாம் சொல்லிவிட்டு எல்ஐசி கொடுத்த கிளாரிஃபிகேஷனை சொல்லிவிட்டு எல்ஐசியோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை புட்டு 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 வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரசியல்வாதியாக பிக் பாக்கெட்லாம் பதில் சுய இஸ்லாமான்னு இதுதான் அண்ணாமலை அவர்களுக்கும் மற்றவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வச்சுக்காங்க இப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரிட்டாரிக்கு தான் இருக்கும் நீ பேசலாமா நீயே கொள்ளக்காரன் பிக்பாக் இந்த மாதிரி தான் பதில் ஒழிய பதில் இருக்காது அதாவது ஆக்சுவல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் பதில் இருக்காது அதுவும் சேர்த்துருக்க தான் வந்து இதோட விசேஷம் ஸோ பாக்கி உள்ள ரெண்டு ட்வீட் என்னன்றதை பார்த்துருவோம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வாட்டி இது செகண்ட் மந்த்னு நினைக்கிறேன் மன் கி பாத்தை வந்து ரெண்டு தடவை மன் கி பாத்தை ஏஐ மூலமாக டிரான்ஸ்லேட் பண்ணி மோடிஜி குரல்லையே தமிழாக்கம் பண்ணி வெளியிட்ருக்குறாங்க முப்பத்தி ரெண்டு நிமிஷம் நான் வந்து அந்த ஒரிஜினல் வீடியோவோடையும் நான் என்ன பண்ணுறேன்னா லிங்க்கை ஷேர் பண்ணுறேன் இப்போ நான் என்ன பண்ணுவேன் நமோ டுடேல எனிவே மன் கி பாத்தோடைய டென் ஹைலைட்ஸ் பத்து முக்கியமான அம்சங்கள் மன்கி பாத்தில் என்ன பேசுகிறாங்க நமோ டுடே இன்னியோட எபிசோடை நான் சொல்லியிருக்கேன் அதனால் வந்து அதை பார்க்கறவங்க பாருங்கள் இல்லை ஃபுல் எபிசோட் பார்க்குறவங்க அந்த லிங்க் ஷேர் பண்ணி லிங்க் க்ளிக் பண்ணி தமிழ்லேயே கேட்கலாம் பாக்கி ரெண்டு ட்வீட் வந்து ரெண்டு இல்லை திருமண விழாக்களில் வந்து பங்கேற்கிற ஒன்று ஆர்எஸ்எஸ் பொறுப்பாளர் ஒருத்தருடைய இல்ல திருமண விழா இன்னொன்று வந்து ஒரு பிஜேபி கவுன்சிலர்னு சொல்கிறாங்க அவங்களுடைய இல்ல திருமண விழா ஸோ நம்ம என்ன பண்ணலைன்னா இந்த மாதிரி திருமண விழாக்களை நான் பெருசாக ஷேர் பண்ணல அவர் என்ன ஷேர் பண்ணாறதை மட்டும் சொல்கிறேன் ஸோ இதான் வந்து அண்ணாமலைன்னுடைய இன்னைய அப்டேட்டு நாலு டிகிட்டு ஒன்று மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுக்கு உள்ள பதிலடி மன் கி பாத்தோட தமிழாக்கத்தை வந்து அவர் பதிவிட்டிருக்காரு அப்புறம் ரெண்டு இல்ல திருமண விழாக்க அவர் அட்டென்ட் பண்ணதை ஷேர் பண்ணியிருக்காரு உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள் ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி நேஷனல் லெவலில் ஒரு நேஷ்னல் இஷ்யூவை பதிலளிக்கக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் வந்து பண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாரு வேறு யாருமே எனக்கு தெரிஞ்சு இது ஒரு கவனம் கூட செலுத்துறது இல்லைன்னு நினைக்கிறேன் அதாவது அவங்களோட வேலை சென்ட்ரலோட வேலை தமிழ்நாட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இருக்காங்க இவர் வந்து பொறுப்பெடுத்து பேசுகிற அப்படி சொல்லி என்ன ஃபீல் பண்ணீங்கங்கிறத கமெண்ட் பதிவு பண்ணுங்கள் மேலும் ஒரு பாசிட்டிவ் ஆடிசோட்டி சந்திக்கிறேன் வணக்கம்